மாஸ்டர்ஸ், இந்த வார்த்தைகள்லாம் வரும். சேனலிங்ன்ற வார்த்தைகள்லாம் வரும், வாக்கின்ன்ற வார்த்தைகள்லாம் வரும். அதனால தான் நான் முதல்லயே இதை பற்றி விளக்கமாக சொல்கிறேன். ஜாஃப்ரி ஹோப்பு மட்டும் தான் அந்த மாதிரி நினைவு வரும், மற்ற யாருக்கும் எதுவும் தெரியாது. போய் பேசும்போது யார் ஒரு நாள் கேட்டார், நீ யார் அப்படின்ட்டு. கிரியா ரூபத்தில், அதாவது கர்ம ரூபத்தில் வெளில வரும். ஸோ எல்லாத்துக்குமே யோசனை தான். அப்புறம் யோசனை என்ன? எல்லாத்துக்கும் மூளை தான் வேலை பண்ணணும். கூடு விட்டு கூடு, கூடு விட்டு கூடு பாயிருதுன்னு என்ன? அந்த ஆன்மா அழிஞ்சு போன பிறகு வேற ஆன்மா அந்த அந்த கூட்டுக்குள்ளே போய் நிற்கிறது. ஸோ மேல் லோகத்தில் இருக்க தலங்களோட அந்த அக்ரிமெண்ட், அந்த ஒப்பந்தம் ஒத்துப்பாங்க. அப்ப கௌதம் புத்தருடைய ஆன்மா உலகத்துல வாழ்ற மனிதன் மூலியமா அவன் மூளையை யூஸ் பண்ணிட்டு மற்ற மேல் லோகத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் அவங்களுடைய ஞானத்தை அறிமுகப்படுத்துறதுக்கு இந்த உலகத்துக்கு கொடுக்கும். அது பேர் தான் சேனலிங். இன்னொரு விதமான முறை கூட இருக்குது, அது பேர் வாக்கின். வாக்கின் அப்படின்னாக்கா டைரக்டாக நடந்து வர்றது, வாக் இன் நடந்து உள்ளே வர்றது. அப்போ என்ன ஆகும்? இந்த மனிதனுடைய, இந்த பூமியில் இருக்கிற மனிதனுடைய ஆன்மா கொஞ்சம் ஒதுங்கி நிற்கும். மேல் லோகத்தில் இருக்கிற, அதனால்தான் புத்தர் 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தார் அவர். அந்த புத்தர் அவர் இந்த உலகத்துலேருந்து போகும்போது சொன்னார், திருப்பி நான் இந்த உலகத்துக்கு வருவேன். மாஸ்டர்ஸ், புரியுதா இது? உலகத்தில் வாழ்கிற மனிதன் மூலியமா அவன் மூளையை யூஸ் பண்ணிட்டு மற்ற மேல் லோகத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் அவங்களுடைய ஞானத்தை அறிமுகப்படுத்துறதுக்கு இந்த உலகத்துக்கு கொடுக்கும். அது பேர் தான் சேனலிங். இன்னொரு விதமான முறை கூட இருக்குது, அது பேர் வாக்கின். வாக்கின் அப்படின்னாக்கா டைரக்டாக நடந்து வர்றது, வாக் இன் நடந்து உள்ளே வர்றது. அப்போ என்ன ஆகும்? இந்த மனிதனுடைய, இந்த பூமியில் இருக்கிற மனிதனுடைய ஆன்மா கொஞ்சம் ஒதுங்கி நிற்கும். மேல் லோகத்தில் இருக்கிற சூக்ஷ்ம உடலில் இருக்கிற ஆன்மா இந்த மனிதனுடைய ஆன்மாக்குள்ள பூந்து, இந்த மனித உடலுக்குள்ள பூந்து தான் காரியங்கள் செய்ய ஆரம்பிச்சிடும். அதுதான் வாக்கின். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம குருஜி பத்ரிஜி இருக்கா இல்லையா, நம்ம பத்ரிஜிக்குள்ள புத்தர் வாக்கின் பண்ணியிருக்காரு. அதனால்தான் புத்தர் 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தார் அவர். அந்த புத்தர் அவர் இந்த உலகத்துலேருந்து போகும்போது சொன்னார், திருப்பி நான் இந்த உலகத்துக்கு வருவேன். எப்படி வருவேன்? எப்படி வருவேன்னு சொல்லல, அவர் வருவேன்னு சொன்னார். எப்படி வந்தார்? பத்ரிஜி மூலமாக தான் வந்தார். அதனால தான் பாருங்க, புத்தர் சொன்ன ஆனாபான சதி தியானத்தை மற்ற எந்த குருவும் சொல்லலைங்க, எந்த ஆன்மீக குருவும் சொல்லலை. எவ்வளவோ ஆன்மீக ஏஜென்சிஸ் இருக்குது, சம்ஸ்தாக்கள் இருக்குது இந்த உலகத்தில். ஆனால் யாரும் சொல்லலை. புத்தர் சொன்ன ஆனாபான சதி தியானத்தை திருப்பி புத்தரே பத்ரிஜிக்குள்ள நடந்து வந்து வாக்கினாய் அவர் மூலியமா இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். அது வாக்கின். பார்த்தீங்களா மாஸ்டர்? சேனலிங் ஆன்மா வராது, மனிதனுடைய மூளைக்குள்ள மேல் உலகத்தில் இருக்கிற ஆன்மா அந்த மூளை மூலமாக இப்போ வாழ்கிற மனிதனுடைய வாய் மூலயமா அது தன்னுடைய ஞானத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணும். அது சேனலிங். வாக்கின் அப்படின்னாக்க ஆன்மா, இந்த மனிதனுக்கு இருக்கிற ஆன்மா ஒதுங்கி நிற்கும். மேல் உலகத்தில் இருக்கிற ஆன்மா இந்த மனிதனுடைய உடம்புல வந்து காரியங்கள் செய்ய ஆரம்பிக்கும். அது வாக்கின். மாஸ்டர், இந்த வார்த்தைகள்லாம் வரும். சேனலிங் என்ற வார்த்தைகள்லாம் வரும், வாக்கின் என்ற வார்த்தைகள்லாம் வரும். அதனால தான் நான் முதல்லயே இதை பற்றி விளக்கமாக சொல்கிறேன். ஃப்ரீக்குவன்சி என்ற வார்த்தை வரும், எனர்ஜி என்ற வார்த்தை வரும், டைமென்ஷன்ஸ் தளங்கள் என்ற வார்த்தை வரும். ஓகே, ஸோ இதெல்லாமே நம்ம அடிக்கடி கூடியமான அளவுக்கு நான் ஆங்கிலத்திலையும் அப்புறம் வந்து தமிழ்லையும் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். ஆனால் அது அர்த்தம் தெரிஞ்சுக்கணும் என்னான்ட்டு. அதுக்காக தான் கொஞ்சம் இது நான் கொஞ்சம் இந்த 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 விஷயங்கள் நம்ம விளக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த முழு ஞானம், இந்த நியூ எனர்ஜி புதிய ஆற்றல் என்ற முழு ஞானம் டொபயாஸ் என்ற மேல் லோகத்து ஆன்மா, டொபயாஸ் என்ற மேல் லோகத்து ஆன்மா ஜாஃப்ரி ஹோப் பௌதிகமாக இருக்கிற ஒரு உடலுக்குள்ள வந்து சேனலிங் ரூபமாக இந்த ஞானத்தை கொடுத்துருக்குங்க. ஓகே, அதனால தான் நான் இப்போ சேனலிங் மூலமாக சொல்லியிருக்கேன் பாருங்க இப்போ, பார்த்தீங்களா? ஸோ டொபயாஸ் என்ற மேல் லோகத்து உன்னதமான ஆன்மா, மேல் லோகத்து ஆன்மானா எவ்வளவோ ஞானம் இருக்குங்க. எவ்வளவோ ஞானம் இருக்கிற ஆன்மா தான் மேல் லோகத்தில். நம்மளும் இந்த பௌதிக உடல்லேருந்து பிரிஞ்சுட்டு மரணம் அடைஞ்ச பிறகு மேல் லோகத்துக்கு போனால் நம்மளுக்கும் எவ்வளவோ ஞானம் இருக்குங்க. ஆனால் இந்த பௌதிக உடலுக்கு வந்தால் தான் நம்ம அதெல்லாம் மறந்துடுறோம். நம்ம சூக்ஷ்ம உடல் ரூபத்தில் இருந்தானாக்க நம்மளுக்கு எவ்வளவோ எக்கச்சக்கமான ஞானம் இருக்கும். எத்தனை பேர் நம்ம எடுத்துருக்கோம், அத்தனை பேரோட ஞானம் நம்மளுக்கு நினைவு இருக்கும். இப்போ இந்த டொபயாஸ் என்ற மேல் லோகத்து ஆன்மா ஜாஃப்ரி ஹோப் என்ற பூலோகத்தில் வசிக்கிற மனிதர் உள்ள சேனலிங் ரூபயமா வந்து, சேனலிங் என்ன சொன்ன, அவருடைய மூளையில இவருடைய ஞானத்தை பதிவு பண்ணணும். எப்போ அவர் மூளை விஷயமா, மூளை மூலமாக தான் நம்ம எல்லாத்தையுமே வெளிப்படுத்துவோம் சொன்னாங்க. மூளையில் இருக்கிற யோசனை வந்தால் தான் முதல்ல வாய் பேச்சாக வரும். அப்புறம் இன்னும் அதிகமாக யோசனை வந்தால் உடலில் கிரியா ரூபத்தில், அதாவது கர்ம ரூபத்தில் வெளில வரும். ஸோ எல்லாத்துக்குமே யோசனை தான். அப்புறம் யோசனை என்ன, எல்லாத்துக்கும் மூளை தான் வேலை பண்ணணும். ஸோ மேல் லோகத்தில் இருக்கிற ஆன்மா ஞானத்தை உடலை உபயோகப்படுத்தி கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம், வாக்கினா வர வேண்டிய அவசியம் கிடையாது. அது டிசைட் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி. நான் ஞானத்தை மட்டும் கொடுக்கணும். ஞானத்தை கொடுக்குறது தேவை இருக்கிறது என்ன, வாக்கின் தேவையில்லை, சேனலிங் போதும். அதனால் டொபயாஸ் என்ற மேல் லோகத்து உன்னதமான ஞானம் உள்ள ஆன்மா ஜாஃப்ரி ஹோப் என்ற இந்த லோகத்தில் வசிக்கிற ஒரு மனிதன் மூலயமா எவ்வளவோ ஆன்ம ஞானத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அந்த ஆன்ம ஞானத்தோட தலைப்பு தான் புதிய ஆற்றல், நியூ எனர்ஜி என்ற தலைப்பில் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே மாஸ்டர்ஸ், ஸோ இதுதான் கொஞ்சம் நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். இன்னும் சில விஷயங்கள் நம்ம நாளையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த டொபயாஸ்ன்றவரை பற்றி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல இது யார்? உன்னதலோகமான ஆத்மா நான் சொல்லியிருக்கேன்ல, இவர் யார், என்ன விஷயம் என்ற விஷயத்தை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு 5-6 மினிட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நம்ம நாளையிலேருந்து நம்ம பக்கா சப்ஜெக்ட்டுக்கு போயிடலாம். ஓகே, இந்த டொபயாஸ்ன்றவர் ஜாஃப்ரி ஹோப் பண்ணுற இந்த லோகத்து ஆன்மாவோட அவர் அஜானத்தை கொடுக்குறான்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த ஜாஃப்ரி ஹோப் பண்ணுறவர் ஒரு வியாபாரி. அவர் ஆன்மீகத்தில் அவருக்கு கொஞ்சம் நல்ல ஈடுபாடு இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எல்லாத்தையும் பண்ணுவார். ஓகே, ஒரு வாட்டி அவர் வியாபாரம் பண்ணிட்டு ஏரோப்ளேனில் போகிறார். அமெரிக்காவில் ஏரோப்ளேன் போவாங்க. ஸோ ஏரோப்ளேன் அடிக்கடி ஏரோப்ளேன் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், பஸ் யூஸ் பண்ணுறோமோ ட்ரெயின் யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி அவங்க ஏரோப்ளேன் தான் யூஸ் பண்ணுவாங்க எல்லா இடத்துக்கும். இப்போ ஏரோப்ளேனில் உட்காந்து போயிட்டே இருக்கும்போது நைட்டில் பயணம் செய்கிறாரு. எல்லாம் லைட் ஆஃப் ஆகிடுச்சு ஏரோப்ளேனில். ஆஃப் ஆன பிறகு திடீர்னு ஒரு உருவம் அவருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சுது. இப்போ அவரோட பேச ஆரம்பிச்சிது. என்ன யாருன்னு தெரில. அவர் பேசினார், இவர் பேசினார், கண்ணை மூடி உட்காந்துருக்காரு. அவர் வாய் திறந்து எதுவும் பேசலை. ஆனால் அவருக்கு உள்குள்ள அந்த மாதிரி அனுபவம் வருது, ஒரு கனவு வர்ற மாதிரி வந்துன்னு இருக்குது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுன பிறகு ஏரோப்ளேன் இன்னும் இறங்கலை, முடிய போகிறது. அப்புறம் போயிட்டார். போகிற மாதிரி திடீர்னு அவருக்கு நினைவு வந்திருக்கு. நினைவு என்ன இது, யார் வந்தாங்க, யார் பேசுகிறாங்க எனக்கு என்னோட அப்படின்ட்டு ஆச்சரியப்பட்டார். அப்புறம் சில நாளான பிறகு திருப்பி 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 இந்த மாதிரி அடிக்கடி அடிக்கடி அவர் வர ஆரம்பித்தார். இந்த மாதிரி பேசுறது மற்ற யாருக்கும் தெரியாது. ஜாஃப்ரி ஹோப்பு மட்டும் தான் அந்த மாதிரி நினைவு வரும், மற்ற யாருக்கும் எதுவும் தெரியாது. போய் பேசும்போது யார் ஒரு நாள் கேட்டார், நீ யார் அப்படின்ட்டு. அப்போ அவர் சொன்னார், என்னுடைய பேர் டொபயாஸ் என்ற ஆன்மா. உனக்கு என்ன வேலை, எதுக்கு அதை அடிக்கடி என்கிட்ட வர அப்படின்னு கேட்டார். கேட்டால் அவர் சொன்னார் கிளீனாக, நான் உன்னத லோகத்தில் இருக்கிற ஞானத்தை இந்த பூலோகத்தில் இருக்கிற ஆன்மாக்களுக்கு, பூலோகத்தில் வசிக்கிற அத்தனை பேருக்கும் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். உன்னுடைய உடலை நான் யூஸ் பண்ணிவிட்டு உன்னுடைய மூல ரூபமாக நான் இந்த ஞானத்தை நான் சொல்கிறதுக்கு நான் விரும்புகிறேன் அப்படின்னுவார். அப்படின்னா டொபயாசனா நீ யார் திருப்பி கேட்பார். நீ உன்னத லோக ஆன்மா சொல்றிய, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்த? உன்னத லோக ஆன்மானா என்ன அர்த்தம்? ஏற்கனவே அவங்க நிறைய பிறவிகளை எடுத்து இந்த உடலை விட்டு பௌதிகமாக பிரிஞ்சு ஆன்ம ரூபத்தில் இருக்காங்க, அதான் சூக்ஷ்ம உடல் ரூபத்தில் இருக்காங்க. அப்போ ஏற்கனவே அவங்க நிறைய பிறவிகளை எடுத்திருப்பா இல்லையா? அப்போ அதில் அந்த பிறவை பற்றி சொல்லி நீ யாருன்னு கேட்டார். அதனால தான் அப்போ திருப்பி சொல்லுவார், நான் வந்து என்னுடைய கதை எல்லாம் பைபிளில் இருக்குது அப்படின்னு.
பைபிளில் இருக்கணும், பைபிளில் இருக்கணும். இவர் பைபிளில் ஜாஃப்ரி வந்து பைபிளில் எடுத்து பார்ப்பார். பைபிளில் பார்த்தா பைபிளில் அவர் டொபயாஸ் என்ற பேர் இருக்கிற ஆளே இருக்க மாட்டார். பைபிளுக்கும் நிறைய புதிய நிபந்தனைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, நியூ டெஸ்டிமெண்ட்ஸ் ஓல்டு டெஸ்டிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா. நியூ டெஸ்டிமெண்ட்ஸில் எடுத்து பார்ப்பார். பார்த்தா அவரை பற்றி ஒன்றுமே அறிமுகம் இருக்காது. என்ன உண்மை கிடையாதுன்ட்டு, என்ன உண்மை கிடையாது, உண்மை கிடையாது, இவர் பாரு பைபிளில் பாரு, பைபிளில் பாருன்ட்டு திருப்பி கேட்பார் அவரை. எல்லாம் டெலிபதி ரூபமாக தான் நடக்கிறது. என்ன பைபிள் இருக்குது, பைபிள் ஒன்றுமே இல்லைனாக்கா அவர் சொல்லுவார் திருப்ப, பைபிள்லேருந்து என்னுடைய கதையை நீக்கிட்டாங்க, என்னுடைய பழைய பைபிளில் இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ பழைய பைபிளில் இருக்குன்னாக்கா பழைய பைபிளில் எடுத்து பார்ப்பார் அவர். ஓல்டு டெஸ்டிமெண்ட் நியூ டெஸ்டிமெண்ட்ஸ் இருக்குங்க. இந்த பைபிள் எழுதுகிறவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கனாக்கா சில சில விஷயங்கள் அவங்க அங்கேருந்து எடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஏதாவது சாதகமாக இல்லையோ மொத்தம் ஏதோ ஒரு பேசிஸில் அவங்க எடுத்துருவாங்க, பழைய இதெல்லாம் வேணான்ட்டு. ஸோ அந்த மாதிரி பழைய பைபிளில் இருக்குது அப்படின்னா பழைய பைபிள் பார்ப்பார். இந்த பழைய பைபிளில் இவர் டொபயாஸ் அவருடைய கதை இருக்கும். இந்த டொபயாஸ் யார் அப்படின்னாக்கா, பைபிள் ஜீசஸ் கிறிஸ்ட் வசிக்கிறதுக்கு ஒரு 700 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தவர். அதை நம்ம என்ன சொல்லுவோம்? பிசின்னு சொல்லுவோம், பிஃபோர் கிறிஸ்ட். சமயத்தை எப்படி நம்ம கணிப்போங்க? சமயத்தை ஏடி பிசி ஏடிஎன்வோம். பிசினாக்கா பிசி காலத்தை சொல்லுவோம் இல்லையா? பிசி காலம்னா பிஃபோர் கிறிஸ்ட், அதாவது கிறிஸ்து ஜீசஸ் கிறிஸ்ட் பிறக்கிறதுக்கு முன்னாடி, ஜீசஸ் கிறிஸ்ட் இறந்ததுக்கு பின்னாடி, ஏடிஎன் ஆஃப்டர் டெத். அப்படிதான் சமயத்துக்கு. இப்போ நம்ம எந்த வருஷத்தில் இருக்கோம்? 2025 வருஷத்தில் இருக்கோம். 2025 வருஷம் வரைக்கும் 2025 ஏடின்னு சொல்லுவோம், ஆஃப்டர் டெத். அதாவது ஜீசஸ் கிறிஸ்ட் செத்த பிறகு நம்ம ஜீரோன்னு ஆரம்பித்தோம். 4/1 ஜனவரி 1 ஆரம்பித்தோம். அன்றைக்கி ஜனவரி 1 ஒன்றாம் வருஷம் அந்த மாதிரி ஆரம்பித்து இப்போ ஜீசஸ் கிறிஸ்து செத்த பிறகு 2025 2025 வருஷங்கள் ஆச்சு. இது ஏடி. அதே மாதிரி இப்போ டொபயாஸ்ன்றவர் எப்போ இருந்தார்? பிசி, பிஃபோர். நம்ம ஜீசஸ் கிறிஸ்து போன பிறகு ஜீரோலேருந்து ஆரம்பித்து 1 2 3 4 அதிகபட்சத்தை போயிட்டே இருப்போம். ஆனால் கிறிஸ்துக்கு முன்னாடி சமயம் எப்படி இருக்காங்க, ரிவர்ஸில் வரும். 0 0 0 ஜீசஸ் கிறிஸ்து பிறந்தது, அப்புறம் 1 2 3 4 5 பின்னாடி அதிகமாக போயிட்டே இருக்கும். இப்போ இது வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? கிறிஸ்து செத்த பிறகு ஜீரோவில் ஆரம்பித்து 1 2 3 4 5 இப்போ 2025ன்னு வந்திருக்கு. கிறிஸ்துக்கு முன்னாடி நம்ம எப்படி நம்ம காலத்தை நம்ம அளப்போம் அப்படின்னாக்கா, அப்பயும் கிறிஸ்துக்கு முன்னாடி ஜீரோன்னு போட்டு 1 2 3 4 2 பின்னாடி பின்னாடி போயிட்டே இருக்கும். அதாவது கிறிஸ்துக்கு 300 வருஷம் முன்னாடி நீங்கள் போனீங்கன்னாக்கா 100வது வருஷமாக இருக்கும். அது கிறிஸ்துக்கு 800 வருஷம் முன்னாடி போனால் 200வது இருக்கும். அதாவது 200லேருந்து ஜீரோக்கு வரும். இது ஜீரோலேருந்து மேற்கொண்டு போகிறது, அது ஜீரோலேருந்து கீழ் நோக்கி போகிறது. பிஃபோர் கிறிஸ்ட் அந்த மாதிரி தான் நம்ம பயணம் பண்ணுவோம். அதனால் இந்த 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 டொபயாஸ்ன்றவர் கிறிஸ்துக்கு முன்னாடி இருந்தவர். எந்த வருஷத்துல இருந்தவர்? 700லேருந்து 600. பார்த்தீங்களா? 700லேருந்து 600 சொல்லியிருக்கேன். 600னாக்க 700 பின்னோக்கி போனாக்க அதிகமாகிட்டே இருக்கு. 700 வருஷங்கள் இல்லையா? 700லேருந்து 600 வருஷங்கள் அந்த சமயத்தில் அவர் டொபயாஸ் என்றவர் வாழ்ந்தார். ஓகே மாஸ்டர்ஸ், இப்போ சமயம் கொஞ்சம் அதிகமாகிட்டு போகிறது. இதை நம்ம நாளைக்கு நம்ம தொடரலாம். எனக்கு இது சொன்னாக்கா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் அறிமுகம் தான் சொல்லியிருக்கேன். நான் நியூ எனர்ஜினா என்னன்ட்டு, எனர்ஜினா என்ன, ஆற்றல் என்ன, அது எப்படி பயன் செய்யும், அதிர்வுகள் ரூபத்தில் வைப்ரேஷன்ஸு, அது அலைகள் ரூபத்தில், அலைகள் வேகம், அலை வேகம், ஃப்ரீக்குவன்சி, சேனலிங்கன்னா என்ன, வாக்கின் அப்படின்னா என்ன, அதே மாதிரி டைமென்ஷன்ஸ், தளம் அப்படின்னா என்ன, எந்த தளம் எந்த மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதெல்லாத்தையும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கணும். இந்த வார்த்தைகளை நம்ம அடிக்கடி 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 யூஸ் பண்ணுவோம். இதை நம்ம வர வர தெரிஞ்சுக்கலாம். ஓகே மாஸ்டர்ஸ், இது வந்து ரொம்ப புதுமையான ஒரு பாடம், ஒரு ஞானம். இதை வந்து ரொம்ப ஜாகிரதையாக கேட்டால் தான் நம்ம இதை வந்து பிடிக்க முடியும். இல்லாட்டி இதை வந்து புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஓகே, அதனால் சொல்கிறது அத்தனையுமே ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் விடாமுயற்சியாக தொடர்ந்து நம்ம கேட்டால் தான் ஒரு பிடிப்பு வரும், ஒரு புரிதல் வரும். ஓகே, அனைவரும் இதோட இணைந்து நம்ம இந்த ஞானத்தை முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். வாக்கின் அப்படின்னாக்க இந்த மாதிரி மனிதனுடைய மூளை யூஸ் பண்றது கிடையாது. டைரக்டா மேல்லோகத்தில் இருக்கிற ஆன்மா நம்ம வசிக்கிற மனிதனுடைய ஆன்மாக்குள்ள வந்து சேரும், இந்த உடம்புக்குள்ள வந்து சேரும். வசிக்கிற மனிதனுடைய ஆன்மா ஒதுங்கி நிற்கும். அதுதான் வாக்கின். கூடு விட்டு கூடு பாயிருதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கூடு விட்டு கூடு பாயிருதுன்னு என்ன? அந்த ஆன்மா அழிஞ்சு போன பிறகு வேற ஆன்மா அந்த அந்த கூட்டுக்குள்ள போய் நிற்கிறது இல்லையா? சங்கராச்சாரிய கதை தெரியல உங்களுக்கு. அவர் என்ன பண்ணுவாரு? ஏற்கனவே ஒரு ராஜாவுடைய உடல், ராஜா செத்து போயிட்டு இருப்பாரு. செத்து போன பிறகு அவரு சில சில கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வந்துடும். அந்த கேள்விகள் என்ன? அந்த கேள்விகள் என்னன்னாக்கா இல்லற வாழ்க்கையை பத்தி கேள்விகள், உடலுறவை பத்தி, இல்லற வாழ்க்கையை பத்தி கேள்விகள் வரும். அது சொல்ல வேண்டிய நிலைமை வந்துடும் அவருக்கு, சங்கராச்சாரியருக்கு. ஆனா அவர் சங்கராச்சாரியர் வந்து ஒரு சன்னியாசி, ஒரு துறவி. அவர் எந்த வேலை, அவர் ஒரு ஒரு அவர் எந்த இல்லற வாழ்க்கையை பத்தி அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா சிறிய வயசுல 6 வயசுல 7 வயசுல சன்னியாசி ஆயிட்டார். ஆனா இல்லற வாழ்க்கையை பத்தி சில உடலுறவை பத்தி அந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய சந்தர்ப்பம் வந்திருக்கு. அப்ப என்ன பண்ணுவார் அவரு? இல்லற வாழ்க்கை வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை அவருக்கு. ஏன்னா சன்னியாசி ஆயிட்டார் அவரு. அப்ப அவர் என்ன பண்ணுறது கேட்டா இருக்கும்போது ஒரு ராஜா செத்துட்டு இருப்பார். ராஜா செத்துட்டு இருந்தானாக்கா இவருக்கு தான் எல்லாத்துக்கும் தெரியுமே, கூடு விட்டு கூடு பாரு வைக்கிற. ஸோ ராஜா செத்துட்டாருன்னா என்னாச்சு? அந்த உடம்பு இருக்கிற ஆன்மா போயிடுச்சு. அதுதானே இயக்கம் இல்லை. ஆன்மா போயிடுச்சுனாக்கா சங்கராச்சாரியர் தன்னுடைய உடல்ல இருக்கிற ஆன்மாவை தன்னுடைய ஆன்மா எடுத்து வந்து இந்த ராஜா உடலுக்குள்ள பூந்துருவாரு. தன்னுடைய உடலை ஒரு ஓரமா வச்சிருவாரு.
அவங்க சீடர்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க, பாதுகாத்தே இருப்பாங்க. ஸோ அது கூடு விட்டு கூடு பாயிருது. That is called as கூடு. ஒரு ஆன்மா இல்லாத சமயத்துல இன்னொரு ஆன்மா வந்து கூடு பாயிருது. இது வாக்கின் அப்படின்னாக்கா ஏற்கனவே ஒரு ஆன்மா இருக்கும். இப்போ பத்ரி சார் எக்ஸாம்பிள் சொன்னேன் நான். பத்ரி சார் வாழ்ந்துட்டு இருக்காரு உடலோட, அவர் ஆன்மா இருக்கு. ஆனா கௌதம் புத்தர் அவர் ஒத்துக்கினாரு, பத்ரி சார் ஒத்துக்கினாரு, ஓகே என்னோட ஆன்மாக்குள்ள வரத்துக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ட்டு. அது அக்ரிமெண்ட் போட்டு தான் இருப்பாங்க. ஒத்துக்கிட்ட அது மேல் லோகத்துல, இந்த தளத்துல கிடையாது. நான் சொன்னேன் இல்லையா, மூன்றாம் தளம், நாலாம் தளம், அஞ்சாம் தளம். ஸோ மேல் லோகத்துல இருக்க தளங்களோட அந்த அக்ரிமெண்ட், அந்த ஒப்பந்தம் ஒத்துப்பாங்க. அப்ப கௌதம் புத்தருடைய ஆன்மா பத்ரிஜி ஆன்மா, பத்ரிஜியுடைய உடம்புக்குள்ள ஆன்மா ரூபத்துல வந்து நுழையும். பத்ரிஜி ஆன்மா ஒரு ஓரமா நிற்கும், கௌதம் புத்தர் ஆன்மாவும் நிற்கும். கௌதம் புத்தர் ஆன்மா பத்ரிஜியுடைய உடம்ப யூஸ் பண்ணிட்டு செயல் பண்ண ஆரம்பிக்கும். அப்படிதான் இப்ப கௌதம் புத்தருடைய போதனைகளை சொன்னாரு ஆனாபானசதி ஞானத்தை. ஸோ இது வந்து வாக்கின், உடலே யூஸ் பண்ணிக்கும் ஆன்மா.
Okay sir, okay. Yes.
Channeling எனக்கு உடலை யூஸ் பண்ணிக்காது, மூளை மட்டும் யூஸ் பண்ணி சில சமாச்சாரம் சொல்லிட்டு திருப்பி போயிடும், அவ்வளவுதான். ஆனா வாக்கினாக்க ஆன்மா வந்து உடல்ல இருந்து சில வருஷங்கள் தன்னுடைய காரியம் முடியவில்லையோ அந்த வருஷங்கள் முடியும், அந்த ரெண்டு ஆன்மாக்கும் இருக்கும் அந்த உடல்லையே.
போயிடும்.
பத்திரிகை ஆன்மா வேலை பண்ணாது, கௌதம் புத்தர் ஆன்மா மட்டும் வேலை பண்ணும்.
ம்.
இனிமேல் நான் என்ன சொல்லணுமோ என்ன பண்ணணுன்ட்டு முடிஞ்சாச்சு அப்படின்னாக்கா கௌதம் புத்தர் ஆன்மா போயிடும், திருப்பி பத்திரிகை ஆன்மா மட்டும் நிற்கும். That is called as walking.